நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ராஜேஸ்வரியோட ராஜ தந்திரத்தை நம்ம விஜய் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம விஜய் வந்துட்டு திரும்ப ஏமாற போகிறதா நினச்சிட்டு இருக்க அந்த ராஜேஸ்வரி. ஆனால் இந்த ராஜேஸ்வரி ஒட்டு மொத்த ஆணவத்தையும் இப்போ தாங்க நம்ம விஜய் அடக்க போகிறோங்க. ஏன்னா நம்ம விஜய் வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க, இவகிட்ட வந்துட்டு பணம் இருக்குது, நம்ம ஏமாந்துட்டோம், 10 லட்ச ரூபாய் வந்துட்டு பாபுவோட இந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு வந்துட்டு கேட்டால் கொடுப்பான்னு அந்த ஒரு நம்பிக்கையில் தாங்க போய் அந்த ஒரு 10 லட்ச ரூபாய் ராஜேஸ்வரி கிட்ட கேட்டாங்க. ஆனால் இந்த ராஜேஸ்வரி அவமானப்படுத்தி அனுப்புனது மட்டும் இல்லாமல் மல்லி இருக்காளா செத்துட்டாளா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு கேட்டுட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே வந்துட்டு நம்ம விஜய்க்கு தெரியாதுங்க, அந்த ஒரு மொத்த டாக்குமெண்ட்டும் வீட்டு பத்திரமும் நம்ம விஜயோட பேரில் தான் இருக்குது அப்படின்ற உண்மை. ஆனால் இந்த லாயர் இருந்துக்கிட்டு ஒன்று கூட வந்துட்டு உன் பேரில் இல்லை, மொத்த சொத்து மதிப்புக்கும் இப்போ வரைக்கும் உரிமை கொண்டாட முடியும்னா அது விஜயால் மட்டும்தான் முடியும். ஏன்னா உன்னுடைய பேரில் வந்துட்டு எதுவுமே இல்லை, நீ வந்துட்டு என்ன பண்ணுற ஏது பண்ணுறன்னு தெரியாது, முடிஞ்ச வரைக்கும் விஜய் பேரில் இருக்கிறத உன் பேருக்கு நான் மாற்றிடுறேன், அவங்ககிட்டேருந்து ஒரு கையெழுத்து மட்டும் வாங்கு, அவனுடைய தலையெழுத்தை நம்ம மாற்றிடலான்னு இந்த லாயர் சொன்ன உண்மையை வச்சு நம்ம ராஜேஸ்வரியை விஜயை வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. விஜய் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வீட்டுக்கு வான்னு. ஆனால் நம்ம விஜய்க்கு முன்கூட்டியே தெரியும், கண்டிப்பாக வந்துட்டு இவ இந்த ஒரு வீட்டுக்கு கூப்பிட்றான்னா அவளுக்கு காரியம் ஆகாமல் கூப்பிட மாட்டா, இவ அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது, அதே சமயம் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு அவள் இவ்வளோ குணம் மாதிரி திருந்துறவளும் கிடையாதுன்னு நம்ம மல்லியே முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு நம்ம விஜய் வந்துட்டு முடிவு பண்ணிட்டு தாங்க இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்து என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக போய் பாபோட உயிரை காப்பாற்று, ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு சொந்தம் முக்கியம் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயை மயக்கிறாங்க. ஆனால் விஜய் கிட்ட பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடு, அப்போ தான் வந்துட்டு இந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை நான் உனக்கு கொடுப்பேன்னு நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. நம்ம விஜயும் என்ன ஏதுன்னு அதை படித்து பார்க்காம கையெழுத்து போடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சுங்க, இந்த ஒரு வீட்டு பத்திரமும் அந்த ஒரு டாக்குமெண்ட்டும் என்னோட பேரில் தான் இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கு நான் தான் உரிமை கொண்டாட முடியும், எங்கள் அக்கா வந்துட்டு அதில் ஆளை மட்டும்தான் முடியும், ஆனால் அதுக்காக உரிமை கொண்டாட முடியாதுன்னு அந்த ஒரு நுணுக்கத்தை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நம்ம மல்லியோட சுயரூபத்தினால சரியான பதிலடி நம்ம விஜய் வந்துட்டு இப்போ ராஜேஸ்வரிக்கும் இந்த ரஞ்சிதாக்கும் கொடுக்க போகிறாங்க. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு செஞ்சவன் அதுக்கான தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணுங்க. இந்த ராஜேஸ்வரி நம்ம விஜயை ஏமாத்தினதுக்கு இப்போதாங்க சரியான பதிலடி வாங்க போகிறாங்க. ஏன்னா அந்த ஒரு உரிமை வந்துட்டு வீட்டு பத்திரத்துக்கும் சரி, இல்லை அந்த ஒரு வீட்டுக்கும் சரி நம்ம ராஜேஸ்வரியால் கொண்டாட முடியாதுன்ற உண்மை வந்துட்டு இந்த லாயர் சொன்னதுக்கு அப்புறம் நிம்மதியான தூக்கமே இல்லைங்க. எந்த ஒரு நேரத்துலையும் இந்த விஜய் வந்துட்டு உண்மை தெரிஞ்சிச்சேவா கழுத்தை பிடிச்சி நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவான், அவனை நம்ம அனுப்பிச்ச மாதிரி நினச்சிட்டு இருக்கேங்க. அதுக்கு முன்னாடி இந்த லாயர் சொன்ன மாதிரி எப்படியாச்சும் விஜய் ஏமாற்றி அந்த ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அது முடியாதுங்க. ஒரு பக்கம் இந்த ரேணுகோட ஆட்டம் ரொம்பவே வந்துட்டு அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்குங்க. ஏன்னா போலி ரேணுகா வந்துட்டு இப்போ உண்மையிலே வசமாக சிக்க போகிறாங்க.
எப்படின்னா இவ வந்துட்டு டாக்டர்கிட்ட போகணுன்னு நம்ம கதிரேசனும் நம்ம நிஷாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இல்லை டாக்டர்கிட்டலாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு வலுக்கட்டாயமாக கூப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் கழுத்தை அறுத்துக்குவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு நம்ம மல்லிக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் சந்தேகமாக வந்துடுச்சுங்க. இவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்ற சந்தேகம் கிடையாது, இவங்க உண்மையிலே ரேணுகாவா அப்படின்ற சந்தேகம். ஏன்னா நம்ம மனோகரன் டிஎன்ஏ செக் பண்ணி பார்த்துட்டுங்களா இவளுடைய சுயரூபம் ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் தெரிய வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்துக்கு ஆப்பு வைக்கணுங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களே.